வணக்கம். இந்த வீடியோவில் door mat வீட்டு வாசப்படியில் மிதியடி போட்டு வைப்போம். வீட்டு வாசக்கால் கதவு உள்பக்கமாக திறக்கும், உள்ளே போடக்கூடாது மிதியடியை, வெளியில் போடணும். வீட்டுக்குள்ளே வந்து காலை தொடச்சிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது, வெளியே காலை தொடச்சிட்டு வரணும், அந்த மாதிரி தான் இருக்கணும். மிதியடி எந்த மாதிரி இருக்கணுன்றது இருக்குது. எந்த பொருளில் ஆனதா, காயரில் இருக்கிறது பெட்டர். தேங்காய் நாரில் இருக்கிற மிதியடி இருக்குது பாருங்க, அதுதான் கரெக்டு. ஏன்னா சுத்தமாகும். பிளாஸ்டிக்லாம் நிறைய பேர் போட்டுக்கிறா, அது அட்வைசபிள் இல்லை. ஒரு மிதியடி போடுறதுக்கு காரணம் என்னடான்னா, காலில் இருக்கிற தூசு அந்த அழுக்கெல்லாம் ஃபில்டர் பண்ணிட்டு உள்ளே வரணுன்றதுக்காக. உள்ளனில் போடலாம், காட்டனில் போடலாம். பெஸ்ட்டு எதிரானா காயர், தேங்காய் நாரில் இருக்கிறது போடுறது பெட்டர். அதில் ஓரளவு கலரும் பார்த்தா நல்லது தான். என்ன நான் என்னமோ இதெல்லாம் சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. இப்போ நல்ல டார்க் கலர்ஸ் இருக்குல்ல, பிளாக், டார்க் ரெட், எல்லோ, இதெல்லாம் ஒரு ஒரு கிரகத்துக்கு தகுந்த கலருங்க. என்னத்துக்கு அந்த நமக்கு அந்த பொல்லாப்பு எப்படி மிதிக்கிறது, தேவையில்லாத கஷ்டம் வர வாய்ப்பு இருக்குல்ல. அதனால் அந்த டார்க் கலரை அவாய்ட் பண்ணிவிடுங்க, லைட்டாக இருக்கிறத உபயோகப்படுத்துங்க. தேங்காய் நார் பிரச்சனையே கிடையாது. தேங்காய் நாரில் ஆன மிதியடியை போடுறது ரொம்ப நல்லது. ஏன்னா வரவா எங்கேருந்து வரா, எதாவது மெரிச்சிட்டு வரான்னு தெரியாது. கிராமத்தில் இருக்குவான்னா கால் அலம்பிட்டு உள்ளே வரலாம். சிட்டியில் ஃப்ளாட்டில் இருக்கோம், எங்கேருந்து அலம்பிட்டு வர்றது? அதனால் மிதியடி வீட்டு வாசலில் போட்டு வைங்க. படிகாரம் வெளில கட்டி வைக்கிறேன்ல, அதை கொஞ்சமாக எடுத்துக்குங்க. ஒரு பையில் போட்டு மிதியடி கீழே போட்டு வைங்க. பிளாஸ்டிக் கவரில் போடக்கூடாது. ஒரு துணியில் சுற்றி வச்சாலும் பரவாயில்ல. மிதியடிக்கு கீழே, தரைக்கும் மிதியடிக்கும் இடையில அந்த படிகார கட்டியை கொஞ்சம் மடித்து வைங்க. அந்த காலத்துலலாம் ஷேவிங் பண்ணால்னா படிகாரத்தை வச்சு தேய்ப்பா. ஆன்டிபயாட்டிக் ரொம்ப விசேஷமானது படிகாரம். பெரியவாளில் இல்லாத சொல்லலை, எல்லாம் அந்த நெகட்டிவ்லாம் அப்சர்வ் பண்ணும். இதெல்லாம் அனுபவத்தில் பார்த்து 4 பேருக்கு சொன்னதை உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் மிதியடியில் நீங்கள் பார்க்கலாம், வெல்கம்னு எழுதியிருக்கோம், சரி இருக்கட்டும், நமஸ்காரம்ன்ற மாதிரி நம்மளை வரவேற்கிற மாதிரி அப்படி கை கூப்பின மாதிரி இருக்கும். அந்த மாதிரி மிதியடி போடாதீங்க. ஏன்னா ஒரு கை கூப்புறதுன்றது ஒரு உத்தமமான விஷயம். அது போய் மிதிச்சுட்டு வரா மாதிரி வேண்டாம். சில இடத்துல நான் பார்த்துருக்கேன், மிதியடியில் ஸ்வஸ்திக்கு இருக்குது, வெரி பேட், இருக்கக்கூடாது. அப்படிலாம் இருக்கிறது நல்லதில்லை. விளக்கு எரியிற மாதிரி இருக்கும், கை கூப்பின மாதிரி இருக்கும், ரெண்டு பக்கம் ரெண்டு விளக்கு எரியிற மாதிரி மிதியடியில் வச்சுருக்கா, வெரி பேட். விளக்கு எப்படி மிதிச்சுட்டு வருவோம்? இப்போ நம்ம பிள்ளையார் முருகர் படம்லாம் மாட்டி வச்சுக்கிறோம். அதெல்லாம் யார் நேரில் பார்த்தா நம்ம பெரியவா சொல்லி தான் நமக்கு தெரியும், இமேஜ் நம்புறோம்ல. அதே மாதிரி மிதியடியில் அதை எப்படி வைக்க முடியும்? கை கூப்புறது பெருமாளை கூட தான் சேவிக்கிறோம், கை கூப்பி மிதிச்சுட்டு வரலாமா? தப்பு இல்லையா? அந்த மாதிரி மிதியடி வேணாம், ப்ளைனாக இருக்கிறது பெட்டர். கலர்ஸ் பார்த்துக்கோ, டார்க் கலர்ஸ் வேண்டாம். காயரில் இருக்கிறது பெட்டர். இல்லை துணி உள்ளனில் இருக்கலாம், பிளாஸ்டிக்கில் வேண்டாம். மிதியடிங்கீழ கொஞ்சம் பொட்டலம் கட்டி போட்டு வைங்க. பேப்பரில் சுற்றி வச்சாலும் பரவாயில்ல, பிளாஸ்டிக் கவரில் வைக்கக்கூடாது. படிகாரத்தை ஃபில்டர் பண்ணிட்டு உள்ளே அனுப்போம். இது ரொம்ப முக்கியமான விஷயம், நல்லா வேலை செய்யும். ஏன்னா வரவா யார் யார் எப்படி வரான்னு தெரியாதே, அந்த நெகட்டிவ்ஸ்லாம் ஃபில்டர் பண்ணுறதுக்காக இதெல்லாம் டு மினிமைஸ் நெகட்டிவ் திங்ஸ். நான் அடுத்த வீடியோவில் நிறைய விஷயங்கள் இருக்குது, அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். வணக்கம்.